அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய முஅல்லமா மாணவிகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களாம்மா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலாவின் மாபெரும் கிருபையால் நம்மளுடைய முஅல்லமா வகுப்பில் இன்றைக்கி மசாயில் பற்றின பாடம் தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஏற்கனவே நான்கு பாடங்கள் படிச்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். நான்கு பாடங்களையும் உழு சம்மந்தப்பட்ட பாடங்கள் படித்தோம். இப்போது இன்ஷா அல்லாஹ் பாடம் ஐந்தாவதாக குளிப்பு பற்றின பாடத்தை தான் படிக்க போகிறோம். குளிப்பின் ஃபர்லுகள். குளிப்பின் ஃபர்லுகள் மூன்று வகைப்படும். ஒன்று, வாய் கொப்பளிப்பது. இரண்டு, நாசிக்கு தண்ணீர் செலுத்துவது. மூன்று, உடல் முழுவதும் தண்ணீரை ஊற்றி குளிப்பது. ஒரு ரோமம் கூட நனையாமல் இருக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இந்த மூன்று தான் குளிப்பினோட ஃபர்லுகளாக இருக்குது. மொத்தம் கடுமையான குளிப்பு மூன்று வகைப்படும். ஒன்று, ஹைலுல் முல்கு, பெண்களுக்கான மாதவிடாய் குளிப்பு. ரெண்டாவது ஜனாபத்துல் முல்கு. மூணாவது நிஃபாசுல் முல்கு, அதாவது பிரசவ தீட்டு. இந்த மூன்று குளிப்பு தான் கடமையான குளிப்பு. இந்த கடுமையான குளிப்பை நம்ம குளிக்கும் போது முதல்ல வாய் கொப்பளிச்சிடணும், ரெண்டாவதாக நாசிக்கு தண்ணீர் செலுத்திடணும், மூணாவதாக உடல் முழுவதும் நனையிற மாதிரி தண்ணீர் ஊற்றணும். நம்ம உடம்பில் ஏதாவது ஒரு பகுதி தண்ணீர் ஊற்றாமல் இருந்தால் கூட அந்த குளிப்பே கூடாது. அதனால் ஒரு முடியும் நனையாமல் இருக்கக்கூடாது. எல்லா பகுதியுமே நனைஞ்சிருந்தால் தான் அந்த குளிப்பு வந்து கடமையாகும். மாஷா அல்லாஹ். அந்த குளிப்பு பரிபூர்ணமாக்கப்படும். அப்போ தான் தொழுகைகள்லாம் ஏற்றுக்கொள்ளப்படும், மற்ற அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படும். அடுத்ததாக இன்ஷா அல்லாஹ் பாடம் ஆறு, குளிப்பின் சுன்னத்துகள். ஆரம்பத்தில் சுத்தத்தை நியத்து செய்வது, பிறகு இரு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது, பிறகு மறைவிடத்தை கழுவுவது, பிறகு உடலில் பட்டுள்ள அசுத்தங்களை கழுவுவது, பிறகு முழுமையாக உழு செய்வது. ஆரம்பத்தில் நம்ம வந்து நியத்து வைக்கணும். நம்ம கடுமையான குளிப்பு குளிக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து நம்ம ஹைலுக்காக குளித்தோம் அப்படின்னா ஹைலுக்கான உள்ள நியத்தை வைக்கணும். ஜனாபத் நீங்கிறதுக்காக குளித்தோம் அப்படின்னா அதுக்கான நியத்து வைக்கணும். நிஃபாஸ்க்காக நம்ம குளிக்கிறோம் அப்படின்னா அதுக்கான நியத்து வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஹைலுக்கான நியத்து என்ன அப்படின்னா, நவைத்து அன் அகத்தசில குஸ்லம் மினல் ஹைலி தொஹாரத்தல்லில் பதனி வஸ்திபாகத்தல்லி ஸ்வலாத்தி இம்திசாலல் லி அம்ரில்லாஹி தாலா. அல்லாஹு தாலாவுடைய ஏவலுக்கு வழிபட்டு என்னுடைய உடம்பில் உள்ள சிறு தொடக்கான ஹைலுல் முல்கை நீக்குவதற்காக குளிக்க நியத்து செய்கிறேன் அப்படின்னு ஓதிட்டு, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற கலிமாவை மூன்று முறை ஓதி தான் நியத்து வைக்கணும். இதுதான் ஹைலுல் முல்கான நியத்து இன்ஷா அல்லாஹ்.
அடுத்ததாக ஜனாபத்துல் முழுக்குக்கான நிய்யத்து என்ன அப்படின்னா, நவைத்தோ அன் அகுத்தசில குஸ்லம் மினல் ஜனாபத்தி தொஹாரத்தலில் பதனி வஸ்திபாகத்தலி ஸ்வலாத்தி இம்திசால லி அம்ரில்லாஹி தாலா. அல்லாஹு தாலாவுடைய ஏவலுக்கு வழிபட்டு என்னுடைய உடம்பில் உள்ள பெருந்தொடக்கான ஜனாபத்துல் முல்கை நீக்குவதற்காக குளிக்க நியத்து செய்கிறேன் அப்படின்னு ஓதிட்டு அந்த அஷ்ஹது கலிமாவை மூன்று முறை ஓதணும். அடுத்து நிஃபாசுல் முல்குக்கான நியத்து என்ன அப்படின்னா, நவைத்தோ அந்நகத்தசில குஸ்லம் மினல் நிஃபாசி தொஹாரத்தலில் பதனி வஸ்திபாகத்தலி சொலாத்தி இம்திசாலல் அம்ரில்லாஹி தாலா. அல்லாஹு தாலாவுடைய ஏவலுக்கு வழிபட்டு என்னுடைய உடம்பிலுள்ள பெருங்கொண்ட தொடக்கான நிஃபாசுல் முல்கை நீக்குவதற்காக குளிக்க நியத்து செய்கிறேன் அப்படின்னு துஆ ஓதிக்கிட்டு அந்த அஷ்ஹது கலிமாவை மூன்று முறை ஓதணும். இதை ஓதிட்டு தான் நம்ம குளிக்கவே ஆரம்பிக்கணும். மாஷா அல்லாஹ். பிறகு தலையின் மீதும் வலது இடது தோள்களின் மீதும் மும்மூன்று தடவை தண்ணீர் ஊற்றுவது. பிறகு மீதம் உண்டான உடலின் மீது தண்ணீர் ஊற்றுவது. முழு உடலின் மீதும் மூன்று தடவை தண்ணீர் ஊற்றுவது சுன்னத்தாகும். அத்துடன் உடலை தேய்த்து சோப் போன்றதை பயன்படுத்தவும். மேலும் குளிக்கும்போது கிப்லாவின் பக்கம் முகத்தை நோக்காமல் இருப்பது. ஏனெனில் குளிக்கும்போது மிகுதமான உடல் திறந்த நிலையிலேயே இருக்கும். இதுதான் சுன்னத்தான முறைகள். முதல்ல என்ன பண்ணணும்? தலை மீது மூன்று முறை தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வலது தோலை மூன்று முறை தண்ணீர் ஊற்றணும். அதுக்கப்புறமா இடது தோல் பக்கமும் மூன்று முறை தண்ணீர் ஊற்றணும். அதுக்கப்புறமா மற்ற எல்லா உடல்களையும் படுற மாதிரி மூன்று முறை தண்ணீர் ஊற்றுறது தான் சுன்னத்தான முறையாக இருக்குது. அதுக்கப்புறம் உடல் நல்லா தேய்ச்சி கழுவணும். அப்புறம் சோப்பு நம்ம யூ எப்போதும் யூஸ் பண்ணுற மாதிரி எந்த சோப்பு வேணாலும் யூஸ் பண்ணி நம்ம குளிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, குளிக்கும்போது கிப்லாவை முன்னோக்காமல் இருக்கணும். ஏன்னா குளிக்கும்போது மிகுதமான உடல் வந்து திறந்த வெளியில் இருக்கு இல்லையா, அதனால கிப்லாவை முன்னோக்காமல் வடக்கு தெற்கு பக்கமாக தான் நம்ம நின்று குளிக்கணும். இதுதான் சுன்னத்தான முறைகளாக இருக்குது. மாஷா அல்லாஹ். அதே மாதிரி குளிப்பு கடமையான பெண்ணு திருக்குர்ஆனை ஓதுவதும் கூடாது, அதை தொடுவதும் கூடாது, அதுக்கப்புறமா தொழுகிறது கூடாது, காபாவை தவாஃப் செய்கிறது கூடாது, பள்ளிவாசலுக்குள் செல்வதும் கூடாது. இது எல்லாமே நமக்கு ஹராம். ஆனால் திக்கர், தஸ்பீ, துஆக்கள் இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கலாம். இதுக்கு நமக்கு தடை கிடையாது. நம்ம தொழுக முடியாத நேரம் அல்லாஹு தாலாவை எவ்வளவோ திக்கர் செய்யலாம், தஸ்பீ செய்யலாம், எவ்வளவோ துஆ செய்யலாம். இதுக்கெல்லாம் நமக்கு அல்லாஹு தாலா எந்த ஒரு கட்டுப்பாடும் கொடுக்கல. தொழுகக்கூடாதுன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கான். அதனால இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய இந்த மாதவிடாய் காலமும் இன்னும் பெருந்தொடக்கான பெருங்கொண்ட தொடக்கான காலங்கள்லையும் தொழுகை மட்டும்தான் கூடாதே தவிர மற்ற மற்ற வணக்கங்கள் செய்கிறதுக்கு அல்லாஹு தாலா தடை விதிக்கலை. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலாவை அதிக அதிகமாக திக்ர் செய்து அவனுக்கு நெருக்கமான அடியார்களாக வாழ்ந்து மரணிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.